Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே T N P S C group four exam எழுத போகிறோம். அதனால் வந்து ஹால் டிக்கெட்டில் முக்கியமாக என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றது வந்து நம்ம எல்லாருமே கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் T N P S C hall ticket. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஓகேவா? இன்னும் டவுன்லோட் பண்ணாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் இருக்குது, எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ட்டு. அதை பார்த்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். மொபைல்லேயே ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? நம்ம சேனலில் நிறைய பேருக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருந்தோம் டிஎன்பிஎஸ்சி ஆல் எக்ஸாமுக்கு. நிறைய எல்லாருக்குமே வந்து ஹால் டிக்கெட் வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி கண்டிப்பாக எல்லா எக்ஸாமுக்குமே வந்து அப்ளை பண்ணி கொடுப்போம். ஓகேவா? இதில் ஃபஸ்ட்டு வந்து உங்களோட பேர், ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, அப்ளிகேஷன் நம்பரு, அப்புறம் உங்கள் அப்பா பேர், அட்ரஸ்ஸு, அப்புறம் வந்து எக்ஸாம் லொக்கேஷன் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா, வித் ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் ரெண்டுமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத வந்து ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மொதல் ஸ்டெப்பு வந்து இதுதான். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே வந்து ஒரு காலியான பாக்ஸ் இருக்கும், அதாவது அறை கண்காணிப்பாளரின் கையொப்பம் அப்படின்ட்டு. அது வந்து நீங்கள் எக்ஸாம் போகிறீங்க பார்த்தீங்களா, அப்போ தான் வந்து அங்கே வந்து சிக்னேச்சர் வந்து போடுவாங்க. உங்களோட ஆல் சூப்பரண்ட்டு தான் வந்து போடுவார். ஓகேவா? இப்போ வந்து டைமிங்கை பொறுத்தவரையில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்பதரை மணிக்கு வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது, நீங்கள் எட்டரை மணிக்கே வந்து போய் ஆகணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் ஒன்பதா ஒம்பது மணி வரலும் உங்களுக்கு அலோடு வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அன்றைக்கி வந்து எல்லாருமே வந்து எக்ஸாம் போவாங்க கண்டிப்பாக. அதனால் வந்து டிராஃபிக்காக இருக்கிறதுக்கு ரொம்பவே வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து அந்த எட்டரை மணி வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அங்கே வந்து ப்ளூ அல்லது black ball point pen, sorry black மட்டும்தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Black ink ball point pen. ஓகேவா? நார்மலாக வந்து ப்ளூ பென்னை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், பால் பாயிண்ட் பென்னு. ஓகே, எட்டரை மணிக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது மணி, அது தேடி உக்காரத்துக்கெல்லாம் ஒன்பது மணிக்குள்ளே உக்காந்துட்டிங்கன்னா ஒன்பது மணிக்கு வந்து உங்களுக்கு ஓஎம்ஆர் வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒம்பது மணிக்கு அப்புறம் வந்து உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எக்ஸாம் முடியிறப்போ டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் அதுக்கு மேலே தான் வந்து உங்களை வெளியே போகிறதுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆல் டிக்கெட்டு கூட உங்களோட ஆதார் கார்டோ இல்லை பாஸ்போர்ட்டோ இல்லை டிரைவிங் லைசன்ஸோ இல்லை பேன் கார்டோ இல்லை வந்து ஓட்டர் ஐடியோ வந்து ஜெராக்ஸோ இல்லை வந்து ஒரிஜினலோ வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்கள் ஒரு ஒரிஜினல் ப்ரூஃப் மட்டும் ஒன்று எடுத்துகிட்டு போங்க, இதில் ஏதாச்சும் ஒரு ப்ரூஃபு. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் ஓ ஓஎம்ஆரில் என்ன பண்ணணும்னா ரெண்டு இடத்துல வந்து சிக்னேச்சர் போடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எக்ஸாம் முடிச்சுட்டு ஒரு தம்ப் இம்ப்ரெஷன் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம ஓஎம்ஆர் வச்சே ஒரு செப்பரேட் வீடியோ வந்து போட்டிருக்கோம், அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதை பார்த்துட்டு நீங்கள் அதை போயிட்டு பாருங்கள். ஓகேவா? ஓஎம்ஆர் ஷீட்டு எப்படி ஃபில்அப் பண்ணுறது அப்படின்லாம்.
இப்போ நான் உங்களை செக் பண்ண சொல்ல இல்லைங்களா, அதாவது மேலே அந்த ஃபோட்டோ சிக்னேச்சர்லாம் கரெக்டாக இருக்குதா, நேம்லாம் கரெக்டாக இருக்குதானே, அதில் ஏதாச்சும் மிஸ்டேக்கோ இல்லை சரியாக தெரில எனக்கு ஹால் டிக்கெட்டே இப்படி தான் வந்து வருது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஒயிட் ஏ ஃபோர் ஷீட்டில் உங்களோட ஃபோட்டோ ஒட்டி அதில் வந்து உங்களோட பேர், அப்புறம் வந்து பதிவு எண், உங்களோட முகவரி எல்லாமே வந்து கரெக்டாக வந்து அதில் எழுதி கூட வந்து ஒரு ஜெராக்ஸ், இப்போ சொன்னேன் இல்லைங்களா, ஆதார் கார்டு, பாஸ்போர்ட்டு இல்லை ஓட்டர் ஐடி, பேன் கார்டுன்ட்டு அதில் ஏதாச்சும் ஒன்று ஜெராக்ஸ் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணி அவங்க ஆல் சூப்பரண்ட்டுக்கிட்ட கொடுக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஓஎம்ஆர் ஷீட்டில் ஏதாச்சும் டவுட்ஸோ இல்லை மிஸ்டேக்கோ இருந்தால் அவங்கக்கிட்ட சொல்லலாம் ஆல் சூப்பரண்ட்டுக்கிட்ட அப்படின்ட்டு தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உங்களோட ஆல் டிக்கெட்டில் அவங்களோட சிக்னேச்சர் வந்து கண்டிப்பாக வந்து இருக்குதா போ போ போடுறாங்களான்றதையும் வந்து எக்ஸாம் அப்போ செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு Black ink ball point pen தவிர வேறு எதுவும் எந்த கலருமே வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் உங்களுக்கு வேறு இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் எக்ஸாம் போகிறீங்க இல்லையா, கரெக்டான அந்த லொக்கேஷனில் அந்த டைமிங்கில் தான் வந்து எக்ஸாம் நடக்கும். உங்களுக்காக அந்த எக்ஸாமினேஷன் டைமிங்கோ இல்லை வந்து எக்ஸாம் சென்டரோ வந்து எதுவும் மாற்ற மாட்டோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களோட பெற்றோரோ இல்லை வேறு யாருனோ எல்லாம் அங்கெல்லாம் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஹால் டிக்கெட் வந்து நீங்கள் எக்ஸாம் முடிஞ்ச அப்புறமும் வந்து எடு எடுத்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ செகண்ட் நீங்கள் வந்து செகண்ட் ரவுண்டு போகிறீங்க அப்படின்னா, அதாவது உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும் இல்லையா, அப்போ வந்து இந்த ஹால் டிக்கெட்டை வந்து கேட்பாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அட்லீஸ்ட் நீங்கள் பிடிஎஃப் ஆச்சும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஹால் டிக்கெட் வந்து உங்களுக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு தான் வந்து யூஸ் ஆகும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் அதை பத்திரமா வந்து எடுத்து வைங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த டிஎன்பிஎஸ்சிக்குன்ட்டு யாரும் வந்து காசு வாங்கி அந்த மாதிரியெல்லாம் ஏமாற்றுவாங்க, அதெல்லாம் எதையும் வந்து போய் ஜாயின் ஆகாதீங்க அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தான் பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷனு. அதை தவிர்த்து ஓஎம்ஆர் ரிலேட்டடாகவும் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம சேனல் ஆல்ரெடியே வந்து ஓஎம்ஆர் வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம், அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், சூட்டபுளாக இருக்கிறவங்க கண்டிப்பாக போய் கரெக்டாக வந்து எக்ஸாம் எழுதுங்க. ஓகேங்களா? நம்ம சேனலில் இதை பற்றி நான் நிறைய வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் வந்து இருக்கோம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ரிலேட்டடாக. அதெல்லாம் பார்த்துட்டு போங்க, உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த விதமான பதட்டமும் இல்லாமல் கரெக்டாக வந்து எழுதுங்க. இப்போதைக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதற்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் வந்து செக் பண்ணி எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கின்னு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே.